Welcome to YEES ACADEMY. இது இராணுவம் மற்றும் காவலர் பயிற்சி மையம். சரிங்களா? நம்ம என்ன பார்க்குறோம்னா சப் இன்ஸ்பெக்டருக்கான டாபிக் வைஸ் வீடியோ பார்த்துருக்கோம். இதில் ஆல்ரெடி என்ன பார்த்துருக்கோம், பார்ட் 1 6th to 8th வரை பார்த்தாச்சு. பார்ட் 1ல் பார்ட் 2ல் 9th மட்டும் பார்த்துருக்குறோம். இப்போ இது என்ன பண்ணுறோம், பார்ட்டு 3. அது எதுலேருந்து பார்க்குறோம்னா 10ஆம் வகுப்புலேருந்து பார்க்குறோம். இப்போ வெப்பவியல்ன்ற பாடம் நீங்கள் 10வதுல படிச்சுட்டு ஒரு ஓரலாக பார்க்குறதுக்கான தான் ஒரு ரிவிஷனுக்கானது இதை வச்சிருக்கு. பாருங்க, மூலக்கூறுகளின் சராசரி இயக்க ஆற்றல் தான் என்ன சொல்கிறோம், வெப்பநிலை. அப்போ ஒரு பொருள் இருந்துச்சுன்னா அது ஒரு அதில் உள்ள மூலக்கூறுகள் என்ன பண்ணும், அங்கங்கே இருக்கும். அதை நம்ம இயக்கத்துக்கு கொண்டு வரும்போது அதில் ஏற்படுற நிலை தான் என்னது, வெப்பநிலை. சரிங்களா? கெல்வின் அளவுகோலில் உள்ள தனிச்சுழி வெப்பநிலையை பொறுத்து அளவிடப்படும் வெப்பநிலை என்னது, தனித்த அளவுகோல். சுழினால என்னப்பா, 0. பாருங்க, அடுத்து பாருங்க, வெப்பம் என்பது ஒரு ஸ்கேலார் அளவா வெக்டர் அளவான்னு கேட்பாங்க. வெப்பம் என்பது ஒரு ஸ்கேலார் அளவு. வெப்ப ஆற்றலின் உட்கவர்கள் அல்லது வெளியிடுதலின் SI அலகுனா ஜூல். அப்ப வெப்பத்தின் அலகு என்னது, ஜூல். வெப்பநிலையின் அலகுன்னு கேட்டால் தான் கெல்வின் போடணும். வெப்பத்தின் அலகுன்னு கேட்டீங்கன்னா ஜூல் தான் போடணும். அடுத்து பாருங்க, ஒரு பொருளை வெப்பப்படுத்தும் போதோ அல்லது குளிர்விக்கும் போதோ ஒரு பொருளின் நிறையில் எந்த மாற்றமும் ஏற்படுவதில்லை. கரெக்டா? நம்ம என்ன பண்றோம்னா ஒரு வெப்பத்தை ஒரு பொருளை செல்லும் போது குளிர்விக்கவோ இல்லை வெப்பப்படுத்தும் போதோ என்ன பண்ண, அந்த நிறையில மாறுபாடு ஏற்படாது. சரிங்களா? அதுதான் இங்க சொல்ல வராங்க. அடுத்து பாருங்க, எந்த ஒரு வெப்ப பரிமாற்றத்திலும் குளிர்ச்சியான பொருளினால் ஏற்கப்பட்ட வெப்பம் சூடான பொருளிலிருந்து இழக்கப்பட்ட வெப்பத்திற்கு சமம். அப்ப என்ன பண்ணுவோம், இரு பொருள் இருந்துச்சுன்னா இங்கே அதிகமான வெப்பம் இருக்கும்போது இங்கே கம்மியாக வெப்பம் இருந்துச்சுன்னா என்ன பண்ணுவோம், இந்த அதிகமான வெப்பத்திலேருந்து கம்மியான பொருளுக்கு வெப்பம் போய் ரெண்டுமே என்ன பண்ணும், சமமாக மாறிடும். சரிங்களா? அதுதான் பார்த்துருக்கோம். திடநிலைன்னா என்ன பார்த்துருக்கோம் ஆல்ரெடி, ஒரு திடநிலையிலேருந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்துறது என்னது, வெப்ப கடத்தல். அதே இது திரவ நிலை. திரவ நிலைக்கு நம்ம என்ன பார்த்துருக்கோம் ஆல்ரெடி, வெப்ப சலனம். அதே வாயு நிலைனா வெப்ப கதிர்வீச்சு. சரிங்களா? அது மூணுமே நம்ம என்ன பண்ணிருக்கோம், பார்ட் 2ல பார்த்துருக்கோம். அதை நீங்க ஒரு வாட்டி ரிவிஷன் பண்ணிக்கோங்க. 1 கிராம் நிறையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் வெப்ப ஆற்றலின் அளவு என்னது, 1 கலோரி. 1 டிகிரி செல்சியஸ். சரிங்களா? இதை இங்கே கொடுத்துட்டு இதை கொஸ்டினாக கேட்கலாம், இல்லாட்டா இதையே உங்களுக்கு ஒரு கொஸ்டினாக கேட்க வாய்ப்பு இருக்கு.
1 கிலோகிராம் விலையுள்ள நீரின் வெப்பநிலையை 1 டிகிரி செல்சியஸ் உயர்த்த தேவைப்படும் ஆற்றலின் அளவு என்னது? 1 கிலோ கலோரி. நம்ம ஆல்ரெடி பார்த்தோம்ல, அதைத்தான் இங்கேயே சொல்லியிருக்காங்க. 1 கிராம்னா ஒரு கலோரி, 1 கிலோகிராம்னா 1 கிலோ கலோரி. அடுத்து பாருங்க, திடப்பொருளில் ஏற்படும் வெப்ப விரிவின் வகைகள்: நீள் வெப்ப விரிவு, பரப்பு வெப்ப விரிவு, பரும விரிவு. அப்ப இது என்ன பண்ண, மூணுமே என்னன்னு நம்ம தெரிஞ்சிருந்திருக்கணும். பாருங்க, ஒரு திடப்பொருளை வெப்பப்படுத்தும் போது அதன் விளைவாக அப்பொருளின் நீளம் அதிகரிப்பதால் அதை என்ன சொல்றோம்? நீள் வெப்ப விரிவு. அதே இது ஓரளவு வெப்பநிலை உயர்வால் பொருளின் நீளத்தில் ஏற்படும் மாற்றத்திற்காகவும் ஓரளவு நீளத்திற்கு உள்ள தகவுனா நீள் வெப்ப விரிவு குணகம். தகவுன்னு கேட்டாங்கன்னா நீள் வெப்ப விரிவு குணகம். அந்த நீளத்துல மாற்றம் ஏற்பட்டு அதை அதிகரிச்சதுன்னா நீள் வெப்ப விரிவு. நீள் வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஏ அலகு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம எஸ்ஏ அலகுன்னு எங்கே புக்கில் இருந்தாலும் நம்ம என்ன பண்ணோம், தனியாக நோட்டு போட்டு எழுதி வச்சுட்டு அதுல இருந்து கண்டிப்பாக கொஸ்டின் வரும். இதில் பாருங்க, நீள் வெப்ப விரிவு குணகத்தின் எஸ்ஏ அலகு கெல்வின் -1. சரிங்களா? இதில் -2 ஆப்ஷன் வைக்கலாம், 3ன்னு வைக்கலாம். ஆனால் என்ன பண்ணணும், கரெக்டாக பார்த்து வச்சுக்கணும். அடுத்து பாருங்க, ஓரளவு வெப்பநிலை உயர்வால் பொருளின் பரப்பில் ஏற்படுவது. ஆல்ரெடி பார்த்தது நீளத்தில். சரிங்களா? இது பரப்புல மாற்றம் ஏற்படுது, அது என்ன சொல்றோம், பரப்பு வெப்ப விரிவு. திடப்பொருளை வெப்பப்படுத்தலின் விளைவாக பொருளின் பருமன் அதிகரிப்பதால் ஏற்படும் விரிவு பரும வெப்ப விரிவு. அடுத்து பாருங்க, 15 பாருங்க, வாயுக்களின் அழுத்தம், கன அளவு மற்றும் வெப்பநிலை ஆகியவற்றை தொடர்பு படுத்தப்படும் அடிப்படை விதிகள். அப்ப இந்த மூணு விதியுமே நம்ம படிச்சிருக்கணும். வாயுவியல் விதி, சார்லஸ் விதி, அவகேட்ரா விதி. சரிங்களா? நமக்கு என்ன பண்ணோம், அவகேட்ராவின் மதிப்பு அடிக்கடி கேட்பாங்க. அவகேட்ரா எண்களின் மதிப்பு பாருங்க, அதே அடுத்த கொஸ்டின் கூட இருக்கும். இது ரொம்ப அடிக்கடி ரிப்பீட் ஆகிட்டே வந்துகிட்டே இருக்கு. சரிங்களா? இந்த கொஸ்டின் கண்டிப்பா பார்த்துக்கோங்க. அடுத்து பாருங்க, 16வது கொஸ்டின், மாறா அழுத்தத்தில் வாயுவின் பருமன் வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் அமையும் என்பது சார்லஸ் விதி. அதாவது என்ன சொல்லியிருக்காங்க, மாறா அழுத்தத்தில், அப்ப என்ன பண்ண, அழுத்தம் மாறாம இருக்கும், வாயுவின் பருமன் வாயுவின் வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் இருக்கும். அப்ப பருமன் எதுக்கு நேர்த்தகவில் இருக்கும்னா அதோட வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் இருக்கும். அப்படி இருந்துச்சுன்னா அது என்னது, சார்லஸ் விதி. சரிங்களா? அடுத்து பாருங்க, மாறா வெப்பநிலையில், இது என்ன பார்த்தோம், மாறா அழுத்தம் பார்த்தோமா? இங்க பாருங்க, மாறா வெப்பநிலையில் மற்றும் அழுத்தத்தில் வாயுவின் பருமன் அவ்வாயுவில் உள்ள அணுக்களில் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு எண்ணிக்கையின் தகவில் இருக்கும். இதில் என்ன பண்ணிருக்காங்கன்னா வெப்பநிலைக்கு நேர்த்தகவில் இருக்கும்னு பார்த்துருக்கோம். இதில் என்ன பண்ணுறாங்கன்னா அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளின் எண்ணிக்கைக்கு நேர்த்தகவில் இருக்கும். சரிங்களா? அதை தான் என்ன சொல்கிறாங்க, அவகேட்ரா விதி என்கிறார்கள். அடுத்து பாருங்க, அவகேட்ரா எண்ணின் மதிப்பு 6.023 இன்ட்டு 10 அடுக்கு 23. சரிங்களா? பாருங்க, ஒன்றோடு ஒன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை உள்ளடக்கிய வாயுக்கள் தான் என்ன சொல்றாங்கன்னா நல்லியல்பு வாயுக்கள். அப்ப நல்லியல்பு வாயுக்கள்னா நம்ம படிச்சிருக்கணும். அது என்ன சொல்றாங்க, ஒன்றோடு ஒன்று இடைவினை புரியாமல் இருக்கும் அணுக்கள் அல்லது மூலக்கூறுகளை உள்ளடக்கிய வாயுக்கள் என்ன சொல்றாங்க, நல்லியல்பு வாயுக்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க 20, பாயில் விதி, சார்லஸ் விதி மற்றும் அவகேட்ரா விதிகளுக்கு உட்பட்ட விதிகள்னா என்ன சொல்றாங்கன்னா நல்லியல்பு வாயுக்கள். இந்த மூன்று விதியுமே நம்ம எதுல அப்ளை ஆகுது? பாகியல் விதி, சார்லஸ் விதி மற்றும் அவகேட்ரா விதி. நீங்க என்ன பண்ணுங்க, புக்கில் என்ன பண்ணுங்க, மூணு விதியுமே கொடுத்துருப்பாங்க. அந்த மூணு விதியும் படிச்சு பார்த்துருங்க. சரிங்களா? இந்த மூணு விதியுமே ஒரே தான் செயல்படுறது என்ன பார்த்தோன்னா நல்லியல்பு வாயுக்கள். நம்ம ஆல்ரெடி வெப்ப கடத்தல், வெப்ப சலனம், வெப்ப கதிர்வீச்சுனா எது? விறகு அடுப்புல ஒரே நேரத்துல நமக்கு என்ன பண்ணுது, எல்லா நிகழ்வும் நடக்கிறது மாதிரி. இதுல என்ன பண்ணுவோம், பாயில் விதியும் சார்லஸ் விதியும் அவகேட்ரா விதியும் ஒரே இதுல நிகழ்வது எதுலன்னா நல்லியல்பு வாயுக்கள் தான் நிகழும். சரிங்களா? இப்போ இன்னைக்கு அந்த வீடியோல நம்ம என்ன பண்றோம், கூற்று கொஸ்டின் மாதிரி தான் நம்ம நிறைய எடுத்துட்டு வந்திருக்கிறோம். அப்ப என்ன பண்ணுங்க, மேக்சிமம் 10ஆம் வகுப்பு வரும்போதே 6th to 8th 9th படிச்சதுனாலே இப்போ 10வதுல எல்லாமே ரிப்பீட் ஆகும். அதனால தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா பார்க்குறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன பண்ணோம், ரொம்ப ஈஸியான டாபிக் தான் வெப்பவியல். நீங்கள் என்ன பண்ணுங்கள், ரெகுலராக படிச்சுட்டே இருங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பயாலஜிலேருந்து கெமிஸ்ட்ரியிலேருந்து பார்த்துட்டே இருக்கலாம். சரிங்களா? நன்றி.